ஒடிசலான தேகம். இளமையானவர்தான் என்றாலும் பலவீனமாக காட்சியளித்தார் அந்த ஓட்டுநர். எப்போதும் போல் அன்றும் பேருந்தை இயக்கிக் கொண்டிருந்தார். பயணிகள் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தனர். ஒரு குறிப்பிட்ட நிறுத்தத்தில் மகா ஆஜானுபாகுவான ஒருவன் ஏறினான். 6 அடிக்கு மேல் உயரம், கட்டான தேகம், நீளமான கைகள். பேருந்தின் முன்பக்க வழியாக ஏறிய அவன் ஓட்டுநரிடம் சத்தமாக, நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்து கொண்டான். முரட்டு ஆளாக இருந்ததால் நடத்துனரும் டிக்கெட் கேட்க வரவில்லை. மறுநாளும் அதே இடத்தில் ஏறினான் அவன். டிக்கெட் எடுக்க மாட்டேன் என்றான். அடுத்த நாளும் அப்படியே, அதற்கு அடுத்த நாளும் அப்படியே. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக ஓட்டுநரிடம் எப்போதும் அவன் சொல்லவே ஓட்டுநருக்கு இது பெரிய மன உளைச்சலாக மாறி வந்தது. அவனுக்கு சரியான பாடம் புகட்ட எண்ணிய அவர் தன்னுடைய தோற்றம் கூட காரணமாக இருக்குமோ என்னை அவன் சீண்டுவதற்கு என்று எண்ணினார். இருப்பினும் கூட ஓட்டுநரும் நடத்துனரும் அவனை எதிர்த்து ஆரம்ப நாள் முதல் இன்று வரை ஒரு வார்த்தை எதிர்த்து கேட்டார்கள் இல்லை. ஒரு நாள் திடீரென ஒரு காரியம் செய்தார் நடத்துனர். தீர்வு காணும் விதமாக காவல் நிலையத்திற்கு பேருந்தை திருப்பிவிட்டார். பயணிகளுக்கு புரியவில்லை ஏன் பேருந்து காவல் நிலையத்திற்கு வந்தது என்று. அவன் கூட மௌனமாகத்தான் இருந்தான். 2 காவலர்களுடன் வந்த ஓட்டுநர், கேளுங்க சார், இப்ப சொல்றா நீ ஏன் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு? அவன் சொன்னான் நிதானமாக, என்கிட்ட தான் பஸ் பாஸ் இருக்கே. விவரம் என்ன என்றே தெரியாமல் முடிவு செய்யாதீர்கள். தீர்வு காணும் முன் பிரச்சனை என்ன என்று அறியுங்கள்.